அன்பார்ந்தவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே உபாகமம் 23:5, உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார் என்று ஆண்டவர் செய்த காரியத்தை, செயலை அழகாக இந்த வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையில ஒன்றை புரிந்து கொள்வோம். நான் ஆராதிக்கிற தெய்வம், நான் நம்பி இருக்கிற, நான் விசுவாசிக்கிற தெய்வம் எப்படிப்பட்டவர்னா, என்னை அதிக அதிகமாக நேசிக்கிற, அன்பு கூறுகிற ஒரு நல்ல ஆண்டவர். அப்படி அன்பு கூர்ந்ததுனால எனக்கு என்னையா லாபம் அப்படின்னா, இதுதான் உதாரணம். சாபமாக இருந்ததை ஆசீர்வாதமாக மாற்றி காட்டினாராம். அந்த சாபம் ஆசீர்வாதமாக மாறுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த மக்கள் தேவனை அன்பு கூர்ந்ததுனாலையான இல்லை, தேவன் அந்த மக்கள் மேல அன்பு வச்சதுனால சாபங்கள் ஆசீர்வாதமாக மாறுச்சு. இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுக்கும் எனக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, தேவன் அன்பு கூர்ந்தாராம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை இந்த உலகத்துக்கு உங்களுக்காக எனக்காக தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவன் உங்களை என்னை விடுவிக்கிறதுக்காக என்ன செஞ்சார்னா, தம்முடைய அன்பை நிமித்தமாக தன் உயிரையே கொடுத்திருக்கிறார் இயேசு. ஆகவே அந்த உயிரையே கொடுத்த அன்பு உங்களையும் என்னையும் என்ன பிரச்சனையில் இருக்கிறோமோ அதையவே பார்க்க வைக்காது, அந்த பிரச்சனையை மாற்றி காட்டும். ஆம், தண்ணீரை திராட்சரசமாக மாறும். ஆம், கசப்பான தண்ணீர் மதுரமாக மாறுச்சு. ஒரே ஒரு காரணம், தேவன் அன்பை மக்கள் மீது வெளிப்படுத்தினது தான் காரணம். இன்றைக்கும் எது எதுவெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் சாபத்தை போல தீர்க்க முடியாத பிரச்சனைகளை இருக்கிறது என்று சொல்லி தவியாய் தவித்து கொண்டிருக்கிறீங்களா? எத்தனையோ விதமான கேள்விகளுக்கு பதில் தெரியாமல் அப்படியே விழி பிதுங்கி கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கிற நல்ல வார்த்தை என்னன்னா, அன்றைக்கு அந்த மக்களுக்கு அன்பு வச்சதுனால சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றி காட்டினவர் உங்களுக்கு அந்த சிலுவையின் அன்பு என்ன செய்யும்னா, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை மாற்றும், உங்க துக்கத்தை சந்தோஷமாக மாற்றும்.
நீங்க பலவீனனாய் இருந்தா பலவானாய் மாற்றும். தரித்திரவாதியாக இருந்தால் உங்களை ஐஸ்வர்யவானாக மாற்றும். இது எல்லாம் தேவனுடைய அன்பு. பாவியாக இருக்கிற ஒவ்வொருவனையும் நீதிமானாக மாற்றக்கூடியது. எல்லாராலும் உதவாக்கரை என்று சொல்லி ஒதுக்கப்பட்ட நபரை நீதான் என்று சொல்லி உன்னை தலை நிமிர்ந்து பார்க்க வைக்க அவராலாகும். இது தேவனுடைய அன்பு. ஆகவே அந்த அன்பு மனுஷனை போல அல்ல. இது அளவிட முடியாது, கணிக்கவே முடியாது. ஆண்டவருடைய அன்பு இவ்வளவுதான் என்று குறுகிய வட்டத்தில் வைக்க முடியாது. அவ்வளவு பெரிதான அன்பை உங்க மேலே என் மேலே வச்சதுனால தான் சிலுவையில ஆண்டவர் தன்னுடைய உயிரையே கொடுக்க முடிஞ்சது. ஆகவே பிரியமானவர்களே, உயிரையே கொடுத்த ஆண்டவர் உங்களின் தேவையை சந்திக்க மாட்டாரா? உங்கள் குறைவை நிறைவாக்க மாட்டாரா? நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும், ஒரு திருப்புமுனையை உண்டாக்குவார். பயப்படாதீர்கள். அவருடைய அன்பு உங்களை வெற்றியின் பாதையிலே கொண்டு சேர்க்கும். கவலைப்படாதீர்கள். நல்ல பிதாவே, உம்முடைய ஒரே பேரான மகனை இந்த பூமிக்கு அனுப்பி உம்முடைய அன்பை எங்களுக்கு வெளிப்படுத்தினீங்க. அந்த அன்பு மாறாத அன்பு. அந்த அன்பு ஒன்றே எங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கிறது, உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் எல்லாருடைய வாழ்வும் உங்க அன்பினால ஆண்டவரே அலங்கரிக்கப்பட்டிருக்கிறபடியினால் எங்க வாழ்க்கை உயரும், மேன்மை அடையும். ஆமாண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்வில் அப்படியே நடப்பதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஜெயம் உண்டாவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவருடைய அன்பு உங்களை நிச்சயமாக உயர்த்தும். காத்திருங்கள். நன்றி.